இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்து ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இன்றைய நற்செய்தி வளைந்து கொடுக்கும் நம்பிக்கையின் தசைகள். மிருக காட்சி சாலைக்கு ஒரு பயணத்தின் போது கரடியின் அருகில் ஓய்வெடுக்க நிறுத்தினேன். அந்த உயிரினம் தலைகீழாக தொங்கியது. அது முற்றிலும் அமைதியாக இருப்பது போல் இருந்தது. நான் பெருமூச்சு விட்டேன். எனது உடல்நல பிரச்சனைகள் காரணமாக நான் அமைதியாய் இருந்தேன். எதையாவது நான் செய்ய வேண்டும் என்று தீவிரமாக விரும்பினேன். என்னுடைய இயலாமையை எண்ணி வேதனை அடைந்த நான் மிகவும் பலவீனமானவன் என்கிற எண்ணத்தை நிறுத்த ஏங்கினேன். ஆனால் கரடியை பார்த்து கொண்டிருக்கும் போது அது ஒரு கையை நீட்டி அருகிலுள்ள கிளையை பிடித்து அதில் மீண்டும் அசையாமல் நின்றிருப்பதை நான் கவனித்தேன். அசையாமல் இருப்பதற்கு ஒரு வலிமை தேவை. அங்கேயே நான் நின்றிருப்பதற்கோ அல்லது மெல்லமாய் நகர்வதற்கோ ஒரு அபார வலிமை தேவை. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு இக்கட்டான தருணத்திலும் தேவனை நம்புவதற்கு எனக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலன் தேவைப்படுகிறது. சங்கீதம் நாற்பத்தி ஆறில் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறான். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சங்கீதக்காரன் இந்த உண்மையை உறுதியுடன் மீண்டும் கூறுகிறார். அசையாமல் நின்றிருக்கும் கரடியைப் போலவே நமது அன்றாட சாகசங்களுக்கு மெதுவாக நடைகள் மற்றும் நீடிய பொறுமையும் சாத்தியமற்றது போல் தோன்றும். நாம் தேவனின் மாறாத தன்மையை நம்பி இருக்கும்போது அவர் நமக்கு எது சரி என்று தீர்மானிக்கும் அவருடைய பலத்தை சார்ந்து இருக்க முடியும். நாம் துன்பங்களை தொடர்ந்து போராடினாலும் அல்லது காத்திருப்புடன் போராடினாலும் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் பலன் உள்ளவர்களாய் உணராவிட்டாலும் அவர் நம் நம்பிக்கையின் தசைகளை வளைக்க உதவுவார்.